சிறப்பாக பேசியிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அரங்கத்தில் எனக்கு பெரிய சர்ப்ரைஸ், என்னுடைய அணியிலே பேசிய அந்த தம்பி கௌதம்.
ம்.
அவர் பாரியிலிருந்து ஆரம்பித்து எப்படி பொறுப்பில் இருப்பவர்கள் தான் காலம் காலமாக இதை பேணி வந்திருக்கிறார்கள் என்று சொன்ன அந்த சிறப்புக்கும் என்னுடைய பாராட்டுதல்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இவங்க ரெண்டு பேரும் நல்லா பேசினாங்க. ஆனா இந்த பிரச்சனையினுடைய ஆணி வேரை தொடாமல் பேசினார்கள் என்று நான் பணிவாக இந்த அவைக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
ம்.
இந்த அங்க குரு ஞானாம்பிகாவுக்கு ஒரு பெரிய கவலை. நான் கூட எதை பத்தி கவலை, கார்பன் எமிஷன். ஐயா கொஞ்சம் நடுவில் நீங்க பேசிக்கிட்டே இருந்தா நான் எப்படியா பேசுவேன்?
கொஞ்சம் அமைதியா இருங்க ஐயா. ஐயா,
அது சரியில்லை. எங்களை நீங்க தானே கூப்பிட்டீங்க, அப்புறம் நீங்க டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தா நாங்கள் எப்படி பேசுவோம்?
விழாக்காரங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. ஏன்னா இது ஒரு பட்டிமன்றம்.
இல்லை, உங்க அடுத்த பெரிய நிகழ்ச்சி எங்களுக்கு புரியுதானே, நாங்கள் பேச வந்ததை பேசிதானே ஆகணும். தயவு செஞ்சு நீங்கள் இந்த பச்சை சட்டை போட்டவங்களாம் கொஞ்சம் உட்காந்தீங்கன்னா பரவாயில்ல.
கொஞ்சம் அமைதியா இருங்க. அவங்களுக்கு சேர் இல்லையா?
சே, முன்னாடி இருக்கியா?
கொஞ்சம் அமைதியா இருங்கய்யா. பட்டிமன்றத்தை கேட்கிற மனநிலையில இருக்கணும். அவங்க பேச ஆரம்பிச்ச பிறகு அமைதியா இருங்க.
ஏன்னா பேச வந்தவர்கள் ஒரு 10 நிமிஷம் பேசினா கூட இந்த இடத்தில் நாங்கள் குருவின் ஸ்தானத்தில் இருக்கிறோம், நீங்கள் கேட்கிற இடத்திலே இருக்கிறீர்கள். அதனால் அந்த கவனம் இருந்தால் தான் எங்களாலே சரியாக பேச முடியும். தயவு செய்து நான் ரொம்ப பணிவாக இதை கேட்டுக்கொள்கின்றேன்.
ம்.
நான் கூட குரு ஞானாம்பிகாவுக்கு என்ன கவலைன்னா, கார்பன் எமிஷன் ஸ்டாண்டர்ட்ஸ் இவ்வளவு அதிகமாயிருச்சே, நதிகள் எல்லாம் வறண்டு போய்விட்டது, நதி மணல் என்பதே இல்லையே, கேரளாவிலிருந்து கழிவுகளை கொண்டு வந்து தமிழ்நாட்டிலே கொட்டுகிறார்களே, இங்கே மணலை எடுக்கக்கூடாது என்று கேரளாவிலே உத்தரவு போட்டுவிட்டு தமிழ்நாட்டிலே வந்து மணலை எடுத்துக்கொண்டு கேரளாவுக்கு போகிறார்கள், இதெல்லாம் குரு ஞானாம்பிகா கவலைப்படுவாங்க அப்படின்னு நான் நினைச்சேன்.
அது உங்க அணி கவலை அது.
அவங்களுக்கு என்ன கவலைன்னா, இவங்க போயிருக்காங்க, முன்னாடி இருக்கிற ஒரு ஆள், இவங்க இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் இவங்க சாப்பிடணும், முன்னாடி இருக்கிற ஆள் சாப்பாட்டை தூக்கி வெளியில போட்டிருக்காங்க, அது அவங்களுக்கு கவலை. ஏமா அவங்க சாப்பாட்டை ஒரு பொட்டில் 2 பொட்டில் போட்டானே வைங்க, சாப்பாடு மக்கக்கூடியது தானே, தரை அசுத்தமாகிறது என்பதை தவிர அந்த சாப்பாடு அப்படியே இருக்காது, அது ஏதோ ஒன்று வந்து தின்றுவிட்டு போகும், அல்லது மண்ணிலே அது மறைந்து விடும்.
ம்.
அதுவா பொல்யூஷனை உருவாக்குகிறது. இதெல்லாம் ஒரு கவலைன்னு பேசுறதுக்கு ஒரு அணி, அதுல 2 பேர் வேற, அதுல ஒருத்தர் கிளி வேற வளர்க்குறாரு.
அது ரெண்டு பேரும் கோயம்புத்தூர்காரங்க.
ஆமா, அதுல ஒருத்தர் வீட்டுல கிளி வளர்த்து நெல்லிக்காய் வேற கொடுக்குறாரு. எது பிரச்சனையினுடைய ஆணி வேறோ அதை பேசணுமா? அவங்க சொல்றாங்க, வாகனங்களை விருட்டு விருட்டுன்னு வண்டி எடுத்துக்கிட்டு நீங்கள்லாம் போறீங்க. குரு ஞானாம்பிகா கேட்டாங்க தானே, பக்கத்துல போ, என்னங்க கேட்டாங்களா இல்லையாங்க?
கேட்டாங்க கேட்டாங்க.
பக்கத்துல போக வேண்டிய இடத்துக்கு கூட எதுக்கு வாகனங்க? நான் கூட அப்படிதாங்க, சென்னையில நான் சாலிகிராமம்னு ஒரு இடத்துல இருக்கேங்க. நீங்க யாரா சென்னைக்கு வந்தா எங்க வீட்டுக்கு வராதீங்க.
இது கோயம்புத்தூர்லேருந்து இப்படி சொல்கிறது கஷ்டம். ஏன்னா நீங்கள் எல்லாரும் எங்கள் வீட்டுக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிடுவீங்க. நாங்கள் சென்னைக்காரங்க, நான் சொல்கிறேன் வராதிங்க. ஏன்னா எங்கள் ஏரியாவுக்கு வந்துட்டீங்கன்னா திரும்பி போக முடியாது உங்களால். நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு போக வேணான்னு தான் நினைக்கிறோம் குரு ஞானாம்பிகா அவர்களே. ஆனால் எங்கள் வீட்டிலேருந்து வெளியில் கால் வச்சோன்னு வைங்களேன், நடக்கிறதுக்கு நடைபாதையே இல்லை.
நடை மேடை.
நடைமாடு.
நடைபாதை இல்லை, நடை மேடை இல்லை. நடை மேடையில் என்ன இருக்கு? எங்களுக்கு ரயில் போடுறதுக்காக இருக்கிற எல்லா வாகனங்களும் எங்களோட பிளாட்ஃபார்ம்ல நடைமேடையில் ஏற்றி வச்சிருக்காங்க. நாங்கள் நடக்க முடியாது, தெருவில் தான் போகணும். தெருவில் நடந்தால் 10 வண்டி எங்களை மோதும். அதுக்கு ஒரே வழி, நாங்களும் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டா 2 பேராவது எங்களை மோதாமல் ஒதுங்கி இருப்பாங்க. இப்போ எங்களை வண்டி வண்டி மோதிக்கலாம், நாங்களாம் தப்பிப்போம்ல.
வண்டி வண்டியை மோதிக்கலாம்.
இப்போ எங்களை என்ன பண்ண சொல்றீங்க நீங்க? நடக்க வேண்டிய பாதைகளை ஆக்கிரமித்திருப்பவர்களை எடுத்து வெளியே வீச வேண்டிய பொறுப்பை செய்யாமல் இருக்கிறவர்களுடைய பிழையா வண்டியை எடுத்துக்கொண்டு போவதை தவிர வேறு வழி இல்லை என்கின்ற எங்களினுடைய பிழை.
ஏம்மா ரோட்ல போய் அடிபடணுன்றீங்களா?
மைக்ரோ பிளாஸ்டிக்கை பத்தி குரு ஞானாம்பிகா பேசுறாங்க, நல்ல பாயிண்ட். மைக்ரோ பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணாதீங்கய்யா, உடல் நலத்துக்கு அது கொஞ்சம் கூட நல்லது இல்லைன்னு உலகத்தில் இருக்கிற அத்தனை மருத்துவர்களும் கதறுகிறார்கள். நம்ம ஊர்ல சாம்பாரை மைக்ரோ பிளாஸ்டிக் பேக்ல தான் நம்ம போடுறோம்.
ம்
அதை சுற்றி இருக்கிற ஒரு ரப்பர் பேண்டை பிரிக்க நமக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும். சாம்பாரை சாப்பிட அரை நிமிஷம் ஆகும்.
ம்
ஆனால் அந்த மைக்ரோ பிளாஸ்டிக்ல தான் போடுறாங்க. இந்த மைக்ரோ பிளாஸ்டிக்கை ஏன் பேன் பண்ணாம இருக்காங்கன்ற கேள்வியை ஏன் குரு ஞானாம்பிகா ஏற்படுத்தவில்லை?
கேள்வி
அம்மா நாங்க தான் தயாரிக்கிறோம். தயாரிக்கிறவங்க பேன் பண்ணுவானா?
யார் ஞானாம்பிகா அது வேலை செய்யறாங்களா? அப்படியே பேன் ஒண்ணு பேருக்கு இருந்தாலும் எந்தெந்த இடத்துல உண்மையாகவே அதை பயன்படுத்தாமல் இருக்கிறார்கள் என்று ஆய்வு செய்ய வேண்டியவர்கள் எல்லாரும் சரியாக செய்கிறார்களா என்ற கேள்வியை எங்கள் அணியிலிருந்து வைத்தால் அவங்க 2 பேருக்கும் கோபம் வருது. நாங்கள் என்ன செய்வது? அவங்க அவருக்கு முன்னாடி பேசின அவருக்கு ஒரு கவிதை சொன்னாங்கம்மா, ரொம்ப நல்லா இருந்ததும்மா அந்த கவிதை, எனக்கு ரொம்ப பிடிச்சது. மரங்கள் இல்லையே யார் மழைக்கு மனு அனுப்புவது? ஒரு கவிஞர் எழுதியிருக்காங்க, இவங்க வந்து அழகாக சொன்னாங்க. நான் பதிலுக்கு கேட்கிறேன், சாலைகள் அமைக்க வழியெல்லாம் மரங்களை யார் வெட்டி போட்டது குரு ஞானாம்பிகா?
அப்புறம் 4 வழிச்சாலை எப்படி போடுறது?
சார், நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து நிறைய தடவை பார்த்துருப்பீங்க. நான் அடிக்கடி கோயம்புத்தூர் வர ஆள். அந்த அந்த மேலே இருக்கிற பாலத்தை ரொம்ப நாளாக போட்டுட்ருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, அது இன்னும் ஒரு 10 வருஷம் ஆகும். அவினாசி ரோடு.
ஆனாலும் உங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை அதிக நடுவர் அவர்கள். 10 வருஷம் இவ்வளோ 10 வருஷம் இவ்வளோ கம்மியாக
ஓ, 10 வருஷம் ஆகாது.
இந்த எல்லா இடத்திலும் 4 வழிச்சாலைகள் இருக்கியா, நமக்கு தேவை. ஆனா அதில் முன்னாடி அது ஒன் வே ரோடா இருந்தப்போ நீங்கள்லாம் போயிருக்கீங்க. அப்புறம் இரு வழி பாதை ஆனப்போ நீங்கள்லாம் போயிருக்கீங்க. சில சமயம் நடந்து போயிருப்பீங்க, சைக்கிளில் போயிருப்பீங்க, காரில் கூட போயிருப்பீங்க. வழியில் எவ்வளவு மரங்கள் இருந்ததுயா? இன்னைக்கு 4 வழிச்சாலையான பிறகு அப்படியே ஒரு மரம் கூட இல்லாமல் வெட்டி சாய்ச்சிருக்காங்களே. கோர்ட் என்ன சொல்லுகிறது? நீங்க 4 வழிச்சாலைகளை அமைப்பதற்காக மரங்களை எடுக்க வேண்டும் என்றால் எவ்வளவு மரங்களை எடுத்தீர்களோ அதே அளவு மரங்களை வைக்க வேண்டும் என்று சொல்லுகிறதே. அதை நாம வச்சோமா? வைக்க வேண்டியது, காப்பாற்ற வேண்டியது யாருடைய பொறுப்பு என்று நான் கேட்கிறேன். இதை தனிப்பட்ட நபர்கள் செய்ய முடியுமா? இது
முடியாது.
யாரு வெட்டினாங்களோ அவங்க தான் வைக்கணும்.
ஆமா. அவருக்கு முன்னாடி பேசிய கோவை தனபால், கிளி வளர்த்தேன் பறந்து விட்டது, ஐயாவுடைய கவிதையை சொன்னார்.
கிளி வளர்க்குறாரு.
அணில் வளர்த்தேன் ஓடிவிட்டது, மரங்கள் வளர்த்தேன் இரண்டும் வந்தது என்ற அழகான கவிதையை சொன்னார். இந்த திம்மக்காவை, சாலமருது திம்மக்காவை பற்றி சொன்னார். இப்போ நீங்கள் 22 லட்சம் மரங்களை நட்டிருக்கிறீங்க. அப்போ அவர் என்ன சொல்றாரு? யார் பாதிக்கப்பட்டார்களோ அவர்கள் தானே தீர்வு காண வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் தீர்வு காண வேண்டுமா, பணம் சம்பாதிப்பவர்கள் தீர்வு காண வேண்டுமா என்று கோவை தனபால் கேட்டார்.
ம்.
கேட்டாரா இல்லையாங்க?
ம்.
கேட்டாங்க, கேட்டார்.
என்னங்க யாருமே சாட்சி இல்லையாங்க?
நாங்க சாட்சி.
கொஞ்சம் மயக்கமா இருக்காங்க.
அவன் தான் பாதிக்கப்பட்டுட்டான்ல, பாதிக்கப்பட்டவன் தலையில இன்னும் சுமையை வைப்பீங்களா நீங்க?
ம்.
அப்ப பாதிக்கப்பட்டவன் இன்னும் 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 சுமையை சுமந்து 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 அவன் கீழே கீழே போகணும். பணம் சம்பாதிக்கிறவங்க பணம் சம்பாதிக்கிட்டே இருக்கணும்னு சொல்றீங்களா கோவை தனபால் அவர்களை நீங்க? இது எந்த நியாயம்? இது பாதிக்கப்பட்டவன் யார் தெரியுமா?
ம்.
இப்ப நீங்க இந்த அமைப்பை வச்சிருக்கீங்க இல்லையா, ரொம்ப உங்களுக்கு பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். நீங்க மட்டும் இல்லை, நிறைய இடத்துல இருக்கு. சிவகாசி கிரீன் ஃபோரம்னு ஒரு அமைப்பு சிவகாசியில இருக்கு. சிவகாசின்ற ஊரை பற்றியே நமக்கு என்ன, அந்த பேரை கேட்ட உடனே நமக்கு கந்தக பூமின்னு தான் நாம நினைப்போம். அந்த பட்டாசு தொழிற்சாலை இருப்பதனால கந்தக பூமின்னு தான் அதை நினைப்போம். ஒரு 20 வருஷம் முன்னாடி, 10 வருஷம் முன்னாடி கூட, 5 வருஷம் முன்னாடி கூட சிவகாசியில ட்ரிங்கிங் வாட்டர் என்பது வாங்கப்பட வேண்டியது என்பதுதான் விதி. வாங்கணும் தண்ணியை, வேற வழியே கிடையாது அங்க. ஆனால் இன்றைக்கு சிவகாசி கிரீன் ஃபோரம் என்று இங்கே நீங்கள் வைத்திருக்கிற வனத்துள் திருப்பூர் மாதிரி ஒரு அமைப்பு அங்கே கண்மாய்களை மீட்டமைப்பு செய்திருக்கிறார். கண்மாய்களை மீட்டமைப்பு செய்து இன்றைக்கு சிவகாசியிலே 30 அடி 40 அடியிலே தண்ணீர் கிடைக்கிறது. நீங்க யார் வேணா போய் பார்க்கலாம்.
ம்.
இதை யார் செய்திருப்பது? எங்க அணியிலே இருந்தாலும் சகோதரர் சொன்னதிலிருந்து நான் கொஞ்சம் முரண்படுறேங்க. ஏன்னா நான் உண்மையை தான் சொல்லி ஆகணும்.
பரவாயில்ல, பரவாயில்ல. நிறைய அணி இருக்கிறதா நல்லது. அணி அணியா இருக்கிறதா நல்லது.
அவர் சொன்னாரு, நாங்களே பொறுப்பில் இருப்பவர்கள் தான். அந்த பொறுப்பெல்லாம் உங்களுக்கு கிடையாதுங்க. இது பொறுப்பு இருப்பதனால நீங்க இதை செய்றீங்க, மனம் பொறுக்க முடியாமல் இதை நீங்கள் செய்கிறீர்கள்.
அது
பொறுப்பில் இருப்பதனால உங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கா? நீங்க தான் வெட்டி போட்டீங்களா அதை? இப்ப சிவகாசி கிரீன் ஃபோரம் மாதிரி, வனத்துள் திருப்பூர் மாதிரி பல அமைப்புகள் ஏன் செய்கிறீர்கள்? தாங்க முடியல. உங்க கண்ணு முன்னாடி பார்த்த நதிகள் காணாமல் போயிருக்கிறது, ஏரிகள் காணாமல் போயிருக்கிறது, குளங்களே இல்லை, கண்மாய்கள் அப்படி அப்படியே அபகரித்திருக்கிறார்கள் என்று நெஞ்சு பொறுக்காமல் இதை செய்கிறீங்க. இப்ப உங்களை பார்த்து நான் கேட்கிறேன், இதை செய்கிற உங்களுக்கு பயமா இல்லை,
ம்.
பயமா இருக்கு.
பதற்றமா இல்லை? ஏன்னா நான் இருந்த மட்டும் எப்படியோ செஞ்சுட்டேன்ப்பா, வேலையும் பார்த்துக்கிட்டு வீட்டையும் கவனிச்சுக்கிட்டு பிஸ்னஸையும் பார்த்துக்கிட்டு நான் செஞ்சுட்டேன். இது ஒரு 20 வருஷம் கழிச்சு என்னப்பா ஆகும் அப்படின்ற பயம் உங்களுக்கு இல்லை?
ம்.
அப்போ நீங்க வேறு வழி இல்லாமல் நெஞ்சு பொறுக்குதில்லையே என்று எழுந்து வந்து இதை செய்கிற பொதுமக்கள் தலையிலேயே பொறுப்பை சுமத்தி விட்டு செய்ய வேண்டியவர்களை எல்லாம் விடுவித்து விடுவது என்ன நியாயம் என்று நான் இந்த அணியில இனிமே இவங்க பேச முடியாதுன்றதுனால நடுவர் அதற்கு பதில் சொல்வார் என்று நான் நினைக்கிறேன்.
ம். ஊர்ல என்ன நடந்தாலும் நடுவர் தான் பதில் சொல்லணும்.
அவர் கோவிட் என்ன போல சொல்ற, பாதிக்கப்பட்டவர்கள் தாங்க சொல்யூஷன் செய்யணும். இப்போ கோவிட்னால யார் பாதிக்கப்பட்டார்கள்? பொதுமக்கள் தான் பாதிக்கப்பட்டோம். உடனே பாதிக்கப்பட்டவர்கள் தானே அதற்கான சொல்யூஷனை கண்டுபிடிக்கணும். நாமே வா போய் மருந்து கண்டுபிடிச்சோம்.
ம்.
அதை செய்ய வேண்டிய பொறுப்பில் இருப்பவர்கள் தான் அதை செய்ய வேண்டும். அதை செய்ய தவறியதால் இன்றைக்கு என்ன நிலைமை வந்திருக்கிறது என்றால், யாருங்க
ஐயா கொஞ்சம் அமைதிங்கய்யா.
யாரோ செல்போன் பேசுகிறாங்க.
எல்லாருக்கும் ஒரு பெரிய இது ஃபோனு தான், வேற வழி இல்லை. பேசிடுங்கம்மா.
அவரு தனபால் சொல்றாரு, அவங்கெல்லாம் கொஞ்சம் வசதி படைத்தவர்களை ஃபின்லாண்டுக்கு போயிடுறாங்க அப்படின்னு சொன்னார் இல்லை,
ம். சுவிட்சர்லாந்துல பணம் போடுறாங்க.
ஃபின்லாண்டுக்கு போயிடுறாங்க. எனக்கு ஐயா வந்து அந்த பூ கஷ்டப்படுதேன்னு கூட எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. அந்த நெருப்பை அணைக்க பூவை உபயோகிப்பதே கூட அந்த பூவுக்கு வலிக்குமே, நம்ம மனசு அப்படித்தான் இருக்கு. ஆனால் நாம் மாத்திரமே தன்னந்தனி முயற்சிகள் எடுத்து இந்த உலகத்தை காப்பாற்றி விட முடியுமா?
ம்.
ஃபின்லாண்டை பற்றி அவர் சொன்னார். ஃபின்லாண்டினுடைய ஏன் எல்லாரும் ஃபின்லாண்ட் போகிறாங்க? 70% of Finland's area is filled with forest. அதான் காரணம். 70 விழுக்காடு நிலம் அங்கே காடுகளாக இருக்கிறது ஃபின்லாந்து. அதை எப்படி வச்சிருக்காங்க? எப்படி சார் வச்சிருக்காங்க? அந்த காடாக அறிவிக்கப்பட்ட பகுதியில ஒரு ஸ்கொயர் சென்டிமீட்டர் கூட நீங்க எடுத்து ரிசார்ட் கட்ட அங்க பர்மிஷன் கிடைக்காது.
ம்.
And Finland is the country that levies the highest carbon tax. அதாவது கார்பன் வரின்னு ஒன்று இருக்கு. இப்போ ஒவ்வொருவரும் அவங்களுடைய தொழிற்சாலையிலிருந்து கார்பன் எமிஷன் இவ்வளவுதான் இருக்கணும்னு கட்டுப்பாடு இருக்கு. அந்த கட்டுப்பாட்டை மீறி அவர்களுடைய கார்பன் எமிஷன் இருந்தா கூடுதலாக அவர்கள் வரி செலுத்த வேண்டும். இந்த வரி செலுத்துவதை அந்த பொறுப்பிலே இருப்பவர்கள் மிகச்சரியாக கண்காணிப்பதனால் அந்த ஊரிலே எல்லாரும் பயந்து கொண்டு அவர்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட கார்பனுக்கு மேலே அவங்க ஃபேக்டரியிலிருந்து வெளியே போவதில்லை. இப்போ நம்ம ஊர்லனா நம்ம மாநிலத்தை மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க நான் சொல்கிறேன். இப்படி தைரியமாக நம்ம சொல்ல முடியுமா? எங்கள் ஊரில் இவ்வளோதாங்க எமிஷன், அந்த எமிஷனை மீறினா தாளிச்சிருவோம், ஐயோ அதுக்கு நான் இதையே பார்த்துக்கிறேன்னு சொல்லக்கூடிய நிலைமையில் இருக்கிறோமா? அந்த ஆளை கூப்பிட்டு கொஞ்சம் கவனிக்க வேண்டியபடி கவனிச்சா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கன்னு சொல்லிடுங்க.
அவர் இன்ஸ்பெக்ஷனுக்கு வரும்போதே சொல்லிட்டு தான் வருவார்.
அதுதான் ஏன் நான் அவ்வளோ ஓப்பனாக சொல்ல முடியுமான்னு எனக்கு
இல்ல இல்ல சொல்லலாம், இதுக்கெல்லாம்
சார். பாலாறை பற்றி எவ்வளோ இவங்க கவிதையில சொன்னாங்க சார். பாலாற்றை பற்றி எவ்வளவு கவிதைகள் எழுதி வச்சிருக்காங்க தெரியுமா? திருவி கல்யாண சுந்தரனார் என்ற ஒரு மாபெரும் தமிழறிஞர், சென்னையில வாழ்ந்தவர். அவர் எழுதுறாரு, அவர் 1950களில் இறந்திருக்காரு. அது கிட்டத்தட்ட 60 மட்டும் வாழ்ந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் எழுதுறாரு, அப்படியே சந்தோஷமாக ஆனந்தமாக கூவம் நதியிலே போய் குழு குழுவென்று ஒரு குளியலை போட்டுவிட்டு பார்த்தசாரதி கோவிலுக்கு போனேன்னு எழுதியிருக்கிற குறிப்பு இருக்குங்க. நீங்க சென்னைக்கு வந்து கூவம் நதியில குளிச்சிருவீங்க, நீங்க குளிச்சிருவீங்க, நீங்க
இறங்கவே முடியாது.
கிட்ட கூட போக முடியாது.
இறங்குறதா அந்த ஏரியாவுக்கே போக முடியாதுங்க நீங்க. அப்போ ஒரு நதியினுடைய மரணத்துக்கு யார் காரணம்? பொதுமக்கள் தான் காரணம்னே இருக்கட்டும். ஆனா அவங்க என்க்ரோச் பண்ற போது என்க்ரோச்மெண்ட்டை எடுக்க வேண்டிய பொறுப்பிலே இருந்தவர்கள் எங்கே போனார்கள் என்ற கேள்வி இருக்கிறதா இல்லையா?
ஏம்மா நாங்க ஓட்டு வாங்கணுமா இல்லையா?
அதுதான் ஐயா பிரச்சனை, அதுதான் பிரச்சனை. அதை நினைக்கிற போது என்வாயன்மெண்ட்டை அவங்களுக்கு பெருசாக தோன்றுவதில்லை, தான் பிரச்சனை சார். நீங்கள் எல்லாருமே இண்டஸ்ட்ரியலிஸ்ட் சார், நம்ம பேச வேண்டியதை நம்ம பேசலாம். ஒரு இண்டஸ்ட்ரியிலிருந்து அதனுடைய கழிவு வெளியே போகும். ஒரு சாயப்பட்டறை, ஒரு லெதர் ஃபேக்ட்ரி, ஒரு மைனிங் ஃபேக்ட்ரி, அதான் மெட்டல் எடுக்கிற Chemical factory, இவங்க எல்லாருக்குமே எஃப்ளூயன்ஸ் இருக்கும்.
Chemical factory.
எஃப்ளூயன்ட்னா தெரிந்தனா வெளியே போகிற கழிவு. இந்த கழிவை எடுத்து அப்படியே அங்கே இருக்கிற ஏரியிலையோ குளத்துலையோ கால்வாயிலையோ கலக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்போ இதுக்கு விதிகளே இல்லையா?
கட்டாயம் இருக்கு. எஃப்ளூயன்ட் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டை ஒவ்வொரு நாளும் ரன் பண்ணும் சார். ஒரு நாள் ரன் பண்ணா ஒரு ஃபேக்டரியில 15 லட்சம் ரூபாய் செலவுன்னு வச்சுக்கோங்க. சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அவர் என்ன பண்ணுவார்? 3 நாள் ஓட்டுவார். 4வது நாள் ஃபேக்டரி மேனேஜரை கூப்பிட, எவ்வளோ நாளையா ஓடி இருக்கு பிளான்ட்டு? ஐயா 3 நாளாக ஓடிடுச்சியா, 2 நாள் நிறுத்தி வை. ஐயா 2 நாளில் இன்ஸ்பெக்ஷன் வந்துட்டா, இன்ஸ்பெக்ஷன் என்னைக்கு வருவார்? அதை தான் சொன்னார். என்னைக்கு வரும்? அடுத்த மண்டே தான் இன்ஸ்பெக்ஷன் வருவார். நடுவில் 2 நாள் ஓட்டலைன்னா ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லுகிற நம்பிக்கையை யார் தருகிறார்?
நாங்க தான்
யார் தருகிறார்? பொறுப்பில் இருக்கிறவர்கள் அந்த நம்பிக்கையை தரவில்லையா? அப்போ பொறுப்பில் இருக்கிறவர்கள் என்ன நினைக்கிறார்கள்னா, ஏதோ ஒரு ஃபேக்டரியில ஏதோ 2 நாள் எஃப்ளூயன்ட் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் ஓடலைன்னா என்ன இந்தியாவே கெட்டு போயிருமான்னு நினைக்கிறாங்க. இப்படித்தான் இந்தியாவிலே இருக்கிற பல ஆயிரம் அதிகாரிகள் நினைத்தால்.
ஆனாலும்
அவர் சொன்னார், நீங்கள் கையை வீசிட்டு போறீங்க, அதுக்கு பதிலாக பையை வீசிட்டு போங்க. அதெல்லாம் நல்ல விஷயம் தான். நாங்கள் மஞ்சள் பையை எடுத்துகிட்டு போக தயாராக தான் இருக்கோம். இப்போ எல்லாருமே அதை நாங்கள் செய்யவும் கொஞ்சம் கொஞ்சம் நினைக்கிறோம். ஆனால் அப்படி ஒரு வேளை எடுத்துகிட்டு போகலன்னே வைங்க, அதுவா பிரச்சனை? சரி, உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு மலை வாசஸ்தலம், பேரெல்லாம் சொல்லக்கூடாது, எனக்கு எவ்வளோ சொல்லலாம் எவ்வளோ சொல்லக்கூடாது தெரியும். அந்த இடத்துல பிளாஸ்டிக் பையே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கலெக்டர் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அது நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்தது. அடுத்தது என்ன பண்ணாங்க, மலையை காப்பாற்றணும்னா சாமி இவ்வளோ ரிசார்ட் இங்கே கட்டக்கூடாதுடா, மலையே மூழ்கிரும்டான்னு சொல்லி அந்த அம்மா கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க.
மூணு
நம்ம என்ன செஞ்சோம்?
தூக்கி அடிச்சு.
தூக்கி அடிச்சு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டான்.
மலையை மாத்திட்டோம். ஓ, ஆளை மாத்திட்டோம்.
அவ்வளோதான் சார் சொல்ல முடியும், அவ்வளோதான் சொல்ல முடியும். நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். கபிலர் எழுதிய கவிதையை சொன்ன குருஞானாம்பிகா அவர்களை தம்பியும் நிறைய சொன்னாங்க. நம்முடைய முன்னோர்கள் என்வாயன்மெண்ட்டை நல்லா பாதுகாத்தாங்க, நம்ம எல்லாரும் ஒத்துக்கிறோமா? எல்லாரும் அதுக்கு யாருக்கா மாற்று கருத்து இருக்கா?
வந்தது.
யார் பாதுகாத்தாங்க? இப்போ எங்கள் கொள்ளு தாத்தாவும் உங்கள் கொள்ளு தாத்தாவோட கொள்ளு தாத்தாவும் இருந்தாங்க, அவங்க தான் பாதுகாத்தாங்களா? அது எனக்கு தெரியாது. ஆனால் பாதுகாத்தவர்கள் யார் என்பதை பற்றி நமக்கு குறிப்புகள் இருக்கின்றன. இதோ இங்கே உங்களுடைய கொங்கு பெல்ட்ல ஓடுற நொய்யல் ஆறு, இந்த நொய்யல் ஆற்றிலே நீர்ப்பெருக்கம் அதிகரிக்கிற போதெல்லாம் அது வயல்களை மூழ்கடித்தது. பாதி நாள் நீர்ப்பெருக்கமே இல்லை. அப்ப என்ன பண்ணாங்க, சோழ குலத்து மன்னர்கள் நாகப்பட்டினத்திலிருந்து கோழிக்கோடு வரை ஒரு சாலையை அமைத்திருந்தார்கள். ராஜகேசரி பெருவழின்னு அந்த சாலைக்கே பேரு. அந்த ஒரு சாலையில், இந்த நாகப்பட்டினம் டு கோழிக்கோடு பெல்ட் நீங்க பாருங்க, அந்த ஒரு சாலையில் 32 ஏரிகளை அவர்கள் ஏற்படுத்தி அமைத்திருந்தார்கள்.
நான் 32 ஏரிக்கும் என்ன வேலை? நான் நொய்யல்ல எப்ப தண்ணி அதிகமாகுதோ அது தானா போய் 32 ஏரியை ஃபில் பண்ணுமே தவிர மக்களை பாதிக்காத அளவு. என்ன சார் இன்ஜினியரிங் இருந்தது, என்ன சார் டெக்னாலஜி இருந்தது, என்ன மெட்டீரியல் இருந்தது? ஆனா செஞ்சிருக்காங்க சார் 1000 வருஷத்துக்கு முன்னாடி. நான் இப்ப கேட்கிறேன், நான் இந்த பகுதி ஆள் இல்லை, நான் சென்னைக்காரி, நீங்க சொல்லுங்க 32 ஏரியில இப்ப எவ்வளவு ஏரி இருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
32? 3 கூட இருக்காது.
அப்போ நம்முடைய முன்னோர்கள் நீர்நிலைகளை திறம்பட சமாளித்தது, உருவாக்கியது மாத்திரமல்ல, வாட்டர் மேனேஜ்மெண்ட் மூலமாக நம்முடைய பயிர்களினுடைய பச்சையை பாதுகாத்தார்கள் என்றால் அது அந்த அரசர்கள் போட்ட திட்டத்தையும் அந்த அரசர்களினுடைய செயல்படுத்துகின்ற ஆளுமை திறத்தினாலும் என்றால் இது யாருடைய பொறுப்பு என்று நீங்கள் சொல்லுங்கள். நிறைய நான் பேசலாம், நிறைவாக ஒன்று சொல்லுகிறேன். இப்போ இந்த ஆண்டு பாரிஸ்ல கிளைமேட் சம்மிட் நடக்க போகுது, அப்படிதானே?
ட்ரம்ப் விலகிடுவார்.
நான் பேசணும்னு நினைச்சா அவர் பேசிட்டார், நான் அப்புறம் என்னத்தை பேசுறேன்?
இல்லை இல்லை, அதுதான் நீங்கள் தான் பேச.
இல்லை, உண்மையை சொல்றீங்க நீங்க. சம்மிட் எதுக்கு சார்? சும்மா எல்லாரும் சேர்ந்து பாரிஸ்ல சந்தோஷமா இருக்கிறதுக்கு எவ்வளோ வழிகள் இருக்கு உங்களுக்கு தெரியும். அதுக்காகவா சம்மிட்டு? சம்மிட் எதுக்காக? The world leader should agree. இந்த வருஷத்துக்குள்ள கார்பன் எமிஷனை எவ்வளவு கம்மி பண்ண முடியும்னு அவங்க எல்லாரும் அக்ரிமெண்ட்டுக்கு வர்றதுக்காக தான் சார் சம்மிட்டு. நீங்க அந்த அக்ரிமெண்ட்டுக்கு அவங்க வரலன்னா ஏற்கனவே மால்டீவ்ஸ் இன்னும் 10 வருஷத்துல மூழ்கி போயிடும். ஏன் மூழ்கி போயிடும்? பனி மலைகள் உலகம் எங்கும் உருகி கொண்டிருக்கின்றன. நீரினுடைய மட்டம் அதிகரிக்க அதிகரிக்க தீவுகளே மூழ்கிவிடும். மால்டீவ்ஸ் நம்ம பார்க்க போகிற முதல் மூழ்குகிற தீவாக மால்டீவ்ஸ் இருக்க போகிறது என்று சூழலியலாளர்கள் சொல்லுகின்றார்கள். அப்போ அப்படி இருக்கக்கூடாது என்றால் கார்பன் எமிஷனை கம்மி பண்ணோம். நான் மட்டும் நான் பைக்கே எடுக்கல சார். தனப்பா பைக்கே எடுக்க மாட்டார் சார், நல்லவர் சார் அவர்.
உருட்டிக்கிட்டு போவார்.
அவர் சைக்கிளை கூட ஓட்டாம உருட்டிகிட்டே போவார். கார்பன் எமிஷன் கம்மியாயிருக்கும்.
ம்.
அவர் அவர் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறார், பக்கத்து வீட்டு குழந்தைங்களுக்கு சொல்லி கார்பன் எமிஷன் கம்மியாயிருமா. இது தலைவர்கள் சட்டம் போட்டு அந்த சட்டத்தை செயலாற்றுகிற ஆளுமை திறனால் தான் இது வர வேண்டும். இதுக்கு தான் சம்மிட் வைக்கிறாங்க. ஒவ்வொரு கண்ட்ரியும் they should agree, என்னுடைய கார்பன் எமிஷன் இவ்வளவுதான் இருக்கும், இவ்வளவுதான் இருக்கும், எல்லா நாடுகளும் ஒத்துக்கொள்ள வேண்டும், ஒத்துக்கொண்டதை செயலாற்ற வேண்டும். இதுக்கு தான் சம்மிட் வைக்கிறாங்க. சம்மிட் வைக்கிறதுக்கு முன்னாடியே பெருந்தலைவர் ட்ரம்ப் நாங்கெல்லாம் போய் நேரத்தை வேஸ்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டா. அதனால தான் சார் கிரேட்டா தன்பர்க் என்கின்ற வெறும் 14 வயசு குழந்தை இந்த சம்மிட் நடக்கிற போது வாசல்ல ஒரு போர்டை வச்சுக்கிட்டு உட்காந்துருந்தது. ஊரே கிளைமேட் சேஞ்சஸ்னால அழிஞ்சிட்டு இருக்கு, பேசி பேசி மாஞ்சி என்னடா செய்றீங்கன்னு அந்த பாப்பா கேட்டுச்சு.
எனவே பெருமக்களே, இது பெரிய பிரச்சனை. நாம் சாமானியமாக பேசி சிரித்து கடந்து விடுகிற பிரச்சனை அல்ல, இது மிகப்பெரிய பிரச்சனை. அதான் அந்த தம்பி ரொம்ப அழகா சொன்னாரு, இயற்கை வளம் என்பது என்னுடைய முன்னோர்கள் எனக்கு கொடுத்து விட்டு போன சொத்து அல்ல, அது என்னுடைய பேரன் பேத்திகளிடமிருந்து நான் கடன் வாங்கிய சொத்து என்று சொன்னார். நம்முடைய குழந்தைகள் நாம் பார்த்தது போல ஒரு கிணற்றையாவது பார்ப்பார்களா? ஒரு கண்மாயையாவது பார்ப்பார்களா? ஏரி என்றால் குளம் என்றால் என்னவென்று அவர்களுக்கு தெரியுமா? ஒரு குளம் இருந்தால் அதனுடைய பக்கத்திலே வாழ்கின்ற உயிரினங்களை பற்றி அவர்களுக்கு தெரியுமா? இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு வேண்டும் என்றால் தனி மனிதர்கள் நிறைய செய்கிறார்கள் ஏற்கனவே. இப்ப நீங்க செஞ்சிருக்கிற மாதிரி, சிவகாசியில செஞ்சிருக்கிற மாதிரி தனித்தனி மனிதர்கள் செய்கிறார்கள். நான் சொல்கிறேன் போதாது என்று சொல்லுகின்றேன். போதாது. இது அரசாங்கங்கள் கையிலே எடுத்துக்கொண்டு, சார், நிகமானந்தா என்ற ஒரு துறவி 2011 115 நாள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் துறந்தார். எதுக்கு தெரியுமா? கங்கை நதி 2500 கிலோமீட்டர் ஓடுது. அதுல கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டருக்கு முழுக்க முழுக்க கனிம வள சுரங்கங்கள் அவற்றினுடைய எச்சத்தை கங்கை நீரில் நேரடியாக கொட்டினார்கள். இதை தடுக்க வேண்டும் என்று மாத்ரி சதன் என்ற அமைப்பை சேர்ந்த நிகமானந்தா என்ற துறவி, அவருக்கு வயசு வெறும் 30ங்க, வெறும் 30 வயசு. 115 நாள் வெறும் சுடுதண்ணியும் தேனையும் மாத்திரம் அருந்தி வேற சாப்பாடே சாப்பிடாம 115வது நாள் இறந்து போனார். அவர் இறந்து போறதுக்கு 10 நாள் முன்னாடி அவரை இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க. நீங்க தயவு செஞ்சு யூடியூப்ல அதை தேடி பாருங்க, இன்னமும் அது இருக்கு. கிட்டத்தட்ட 100 நாள் சாப்பிடாமல் இருந்த ஒரு மனிதர் பேசுகின்றார். நீங்க இப்படி உண்ணாவிரதம் இருந்தால் கங்கை நதி சுத்தமாயிருமான்னு கேட்குறாங்க. ஆகாதுன்றார். கை நடுங்குது அவருக்கு, காலெல்லாம் வெல வெலன்னு வருது. 100 நாள் சாப்பிடாம இருந்த ஆளியா அவர் சொல்றாரு, எனக்கு தெரியும், ஆனா யாராவது வந்து நான் இப்படி உண்ணாவிரதம் இருக்கிறத படம் பிடிச்சு அது ஒரு யூடியூப்லேயோ எங்கேயாவது வந்து அதை ஒரு 10 பேர் பார்த்து அந்த 10 பேர் 1000 பேர்கிட்ட சொல்லி அந்த 1000 பேர் அவங்கவுங்க ஊரில் இருக்கிற பொறுப்பில் உள்ளவர்கள் முன்னாடி ஒரு கோரிக்கையை வைத்து நடத்தி இந்த கனிம வள சுரங்கங்களை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு ஆர்டர் வரும்னா நான் இந்த பிறவி இல்லை அடுத்த பிறவியில பிறந்து வந்தாலும் திரும்பவும் உண்ணாவிரதம் இருப்பேன்னு அந்த துறவி சொல்லுகிற காட்சி இருக்கு. அவர் ஒரு பொது மனிதர் தானே, பொது மனிதர் செய்ய வேண்டியதை அவர் செஞ்சிட்டாரு. ஆனா கங்கை நதி முழுவதுமா சுத்தமாயிருச்சான்னு எனக்கு தெரியலைங்க. ஓரளவு செய்திருக்கிறார்கள் என்று நான் கேள்விப்படுகிறேன். முழுக்க முழுக்க கழிவுகளை ஆற்று நீரில் கொட்டக்கூடாது என்றால் தொழிற்சாலையை வைத்திருப்பவர்களினுடைய மனசாட்சியை மாத்திரம் நாம் நம்பி பயனில்லை. ஏன்னா இங்க இருக்கிறவங்க மாதிரியே எல்லாரும் அறம் சார்ந்து தான் இருப்பார்கள்னு யார் சொல்ல முடியும்?
அவரவர்கள் பணம் வரும் என்றால் குறுக்கு வழிகளை ஏன் நாடுகிறார்கள்? அந்த வழியில போனா நாம மாட்ட மாட்டோன்ற தைரியத்தை அவர்களுக்கு கொடுப்பது யார் என்ற ஒரு கேள்வியை வைத்து அவங்க நிறைய பாடல்கள் சொன்னார்கள். வள்ளுவம் ஒன்றே ஒன்றை சொல்லுகிறது, அதை மாத்திரம் சொல்லி நான் முடிக்கிறேன். மணி நீரும் மண்ணும் மலையும் அணி நிழல் காடும் உடையது அரண் என்று வள்ளுவர் சொல்லுகிறார். மணி நீர், அந்த வார்த்தையே எனக்கு அவ்வளவு பிடிச்சிருக்கு. நீர்னு சொல்லலாம், மணி நீர். மணின்னா என்னங்க? மணிக்கும் நீருக்கும் என்னங்க சம்பந்தம்? மணினா கிறிஸ்டல் கிளியர்னு சொல்லுவோம்ல, அது மணி மாதிரி ஸ்படிகம் மாதிரி இருக்கிறது தான் தண்ணி. அப்படி இல்லைன்னா அது தண்ணியே இல்லை. மணி நீரும் மண்ணும் மலையும் அணி நிழல் காடும் உடையது அரண் என்று வள்ளுவர் சொல்லுகிறார். அரண் என்பதை பாதுகாக்க வேண்டியது பொதுமக்களின் கடமையா, அரசாங்கங்களினுடைய கடமையா?
அரசாங்கம்.
அரண்னால அரசாங்கத்தினுடைய பொறுப்புல இருப்பது தானே. இந்த நாளும் தாண்டா ஒரு நாட்டுக்கு காவல் என்று வள்ளுவர் சொன்னார். சொன்னால் எது காவலோ அதை காப்பாற்ற வேண்டியது பொறுப்பில் இருப்பவர்களுக்கு பெரும் கடமை. பொதுமக்களுக்கும் கடமை இருக்கிறது, நான் மறுக்கவில்லை. அதை விட பெரும் பொறுப்பும் கடமையும் பொறுப்பிலே இருக்கிற அதிகாரத்திலே இருக்கிறவர்களுக்கு தான் இருக்கிறது. நீங்க ரொம்ப அழகா இந்த கோல் வச்சிருக்கீங்க, 10 வருடத்தில் 22 லட்சம் முறை. This is called a smart goal. அது மிகச்சரியா இந்த காலத்துக்குள்ள இதை நாம் செய்து முடிப்போம், அதான் ஸ்மார்ட் கோல் என்பது. அப்படிப்பட்ட ஒரு குறிக்கோளை வைத்து முடித்து காட்டியிருக்கிறீர்கள். உங்களுக்கு வாழ்த்துக்கள். நீங்கள் செய்திருப்பது மரங்களை வளர்த்த வேலை மாத்திரமல்ல, மனசாட்சிகளை உலுக்கி இருக்கிறீர்கள். அதுதான் நீங்கள் செய்த மாபெரும் செயல். இது இப்படியே பல்கி பெருகி பொறுப்பில் இருப்பவர்கள் இன்னும் நீங்க சொல்லாம தெரியல, உங்களுக்கு தனியாக கூப்பிட்டு கேட்டால் சொல்லுவீங்க, எங்கள் வேலையை எங்களை சுயத்துக்கு தொந்தரவு இல்லாமல் இருந்தாலே போதும்னு நீங்கள் சொல்லுவீங்க தானே சார்? தானே சார் சொல்லுவீங்க?
அதே இவ்வளவு பயந்து பயந்து சொல்றீங்க.
இல்லை, ஏகப்பட்ட கேமரா இருக்குல்ல,
இல்ல, அது நம்மளே எடுக்காது.
நம்மள எடுக்க அப்படிதானே சார் சொல்லுவீங்க? தனியாக கூப்பிட்டு என்னங்க 22 லட்சம் மரத்தை நட்டீங்க, இப்போ என்ன எங்கள் வேலையை எங்களை தொந்தரவு இல்லாமல் செய்ய விட்டா போரும்னு தான் சொல்லுவீங்க. நான் முன்னாடி ஒரு ஃபோரம் பற்றி சொன்னேன், அவங்க அதே தான் சொன்னாங்க. நாங்கள் கஷ்டப்பட்டு கண்மாயை கிளியர் பண்ணிட்டோம், இவங்க அப்படியே ஒரு சாக்கடை திறந்து அதில் விட்டுட்டாங்க. போய் கேட்டால் நாளைக்கு வா நாளைக்கு வான்றாங்க. நாளைக்கு வா நாளைக்கு வான்னு என்ன சார் அர்த்தம்?
வராதுன்னு அர்த்தம்.
இன்று போய் நாளை வா.
வேற ஒன்று வரணும்னு அர்த்தம் சார். அதுதான் அர்த்தம். எனவே அது இல்லாமல் அவரவர்கள் வேலையை அவரவர்கள் செய்தாலே நம்முடைய என்வாயன்மெண்ட், நம்முடைய சுற்றுச்சூழல் இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த நிலையில் நாம் இருகரம் குவித்து பிரார்த்தனை செய்வது மிகப்பெரிய சக்தியை வல்லமையை நமக்கு தரும் என்று நம்பி இயற்கையை வணங்கிய ஒரு சமூகம் நம்முடைய சமூகம். நம்ம இன்றைக்கும் கூட ஸ்தல விருட்சம் இல்லாத ஒரு கோவில் அவங்களால பார்க்க முடியாது.
இயற்கையையே வணங்கிய இந்த பாரம்பரியத்தில் நிச்சயம் நாளை நம்முடைய குழந்தைகளுக்கு மணி நீரும் மண்ணும் காடும் அணிநிழல் காடும் மரமும் இருக்கும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி.
பெரியவர்கள்.